இந்தியன் ரோலர் தான் பாரிய பிரச்சனை.
இந்தியன் ரோலர்
அதுதான் கரையாக உயிரோட வருவேன்றது எனக்கு சந்தேகம் தான்.
ஓடுறார் ஓடுறார் ஓடுறார். இந்த வந்தோம் எடுப்பு நோவுது, நேரி நோவுது, மற்ற வயிற்ற பிரட்டுது. அப்படி அந்த அண்ணா பாருங்க உண்மையா எப்படி பிடிக்கிறான்ண்டு. சும்மா 8 போட்டு 7 போட்டு 7.5 போட்டு எல்லாம் தான் முரலை பிடிக்கிறோம் நாங்கள். இதில் பிடிக்க போகிறாங்க. இந்த பாருங்க முரலை Kodiyakarai பக்கத்தில் எந்த சைடு என்ன இருக்கு? இந்த சைடு Kodiyakarai என்ன? என்ன விலை என்னது? உறவுகளே வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மாதகல் என்ற இடத்துல நிற்கிறேன். என்னத்துக்காக நீங்கள் வந்து நாங்கன்னு சொல்லி சொன்னால் மாதகல்ல முரல் சீசன். முரல் என்று சொன்னாலே இல்லை எனக்கு கேட்பினா மாதகல் முரல் மீன் சொல்லி கேட்பினா. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு மாதகல்ல முரல் மீன் ஃபேமஸ். இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா மாதகல் கடற்கரையில் நின்று நாங்கள் இங்கே மீனவர்களோட சேர்ந்து முரல் மீன் எப்படி பிடிக்கணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்கனவே மாதகல் கடற்கரையில் மீன் பிடிக்க போயிருக்கேன், நிறைய வீடியோக்கள் எடுத்து போட்டிருப்பேன். அப்படி பார்க்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்க. இந்த முரல் மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவையில் வளமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மாசி மாதம் தான் இந்த முரல் மீன் சீசன். இதில் மாசி மாதம் குறிப்பாக பின்னேற நேரம், அதாவது பொழுதுபடத்தான் இந்த முரல் மீன் பிடிக்க போவினம். இந்த முரல் மீன் பிடிக்க போகிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவையில் இந்த செக்கல், அதாவது இருட்டின அப்புறம் தான் முரல் மீன் பிடிக்க போவினம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த நேரம் 5:30, கிட்டத்தட்ட 6 மணி 6:30 அப்புறம் தான் போவினம்னு சொல்லி இந்த மக்கள் அவையில் போய்க்க நாங்களும் சேர்ந்து கடலுக்குள்ளே போய் அவையில் எப்படி முரல் மீன் பிடிக்கணும், என்ன முறையில் பிடிக்கணும்னு சொல்லி நான் காட்டிக்கொள்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெளிக்கிட்டோம். வெளிக்கிட்டு இந்த படம்லாம் போக போகிறோம். போய் முரண் மீன் வேட்டை பார்க்க போகிறோம். ஆனால் ஏறட்டுமா? ஓகே ஓகே, பத்திரமா வந்து சேர்ந்தா சரி. ஆமாம், பயத்தில் பின்னுக்கு வந்துருந்துட்டேனே.
எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நான் 2 தரம் போயிருக்கேன், 3 தரம் போயிருக்கேன். அண்ணா உன்னோட பேர் என்ன?
என் பேர் தேவாஸ்.
ஓகே.
3 மாதத்துக்கு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
3 மாதம் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா என்ன?
என்ன 3 மாதத்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? யமகாவா?
நீங்கள் என்ன தான் தர வரீங்களா முரல் மீனுக்கு இந்த சீசனுக்கு முதல் நாள் என்ன? எவ்வளோ நாள் தொழில் செய்கிறீங்க அண்ணா?
நான் இப்போ எனக்கு 45 வயசு, எப்படியும் 15 வயசில் படிக்கணும் நான் அப்பாவோட.
30 வருஷமாக தொழில் செய்கிறீங்க. ஆ
ஒரு இடம் மேய்ந்து போய் கிடாரியில் போட்டு ஓடினாங்க.
ஆ
அப்புறம் அப்படியே இடம் மேய்ந்து போய் அங்கே நாச்சிக்குடாவை போய் நாச்சிக்குடா தொழில் செய்துட்டு திரும்பி 2002ஆம் ஆண்டு மன்னாரில் வங்காளப்பாடில் இருந்து டிரான்ஸ்போர்ட் செய்தாங்க.
ஆ ஆ ஓகே,
அப்புறம் அப்படியே 2002 உடஞ்சால வந்தாச்சு.
சரி வந்துட்டீங்களா?
நட பகுதி
ஆ முரல் மீனுக்கு செக்கல் மட்டும் தானே போகிறது என்ன?
என்ன செக்கலோட எழும்பி பா எம்முறை
எழுப்பி பாயும் அந்த காத்துல சைக்கிளோட கிடைக்கிற மாதிரி அடிக்குது என்ன? வழிபட்டு தான் போவீங்க என்ன? ஆனால் வழிபட்டு தான் போவீங்க. படகுக்கு தண்ணியெல்லாம் தெளிச்சு நாங்கள் வழிபடுவோம். நிறைய மீன் பிடிபடுவோம்னு சொல்லி இன்றைக்கு. சரி வரா சம்மதம் கட்டி இருப்போம். அத்தாங்கெல்லாம் பிடிக்கப்பீங்க என்ன? இந்த அத்தாங்களை தான் பாத்தீங்கன்னு சொன்னா முரண் மீன் பிடிக்கிறது. பாயக்க பிடிக்கிறதா அண்ணா? லைட் அடிக்க ஓடி ஏறினா தூக்கி பிடிக்க வேண்டியான். இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அண்ணா இப்போ லைட் எல்லாம் செட் பண்றேன். தலையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த லைட்டை கொழுவி போட்டு தான் அந்த லைட்டை கடலுக்கு அடிக்க முரண் மீன் எல்லாம் துள்ளி பாயும். துள்ளி பாயக்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அத்தாங்க இருக்கு தானே அப்பா நின்றுட்டு.
அளவிட ஒன்று.
அரே நாங்கள் தெரிந்தானே என்னன்ற அனுப்புறது. ஓகே
டவுட் கேள்றேன்.
ரெடி ஆயிட்டா. மாதகல்ல ஃபேமஸான மீன்கள் என்ன இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு
மாசி மாசி மாதம் வந்து என்ன முரல், மற்றது வந்து ஒரு காலங்கள் இருக்குது, திருக்க போடுற சீசனுக்கு திருக்க.
முரல். ஆ ஆ
மற்ற சோளா காற்றுல வந்து கூரல் மீன் கூறு வந்து ஒரு கிலோ வந்து 10,000 வரைக்கும் 10,000.
ஆ கூல் தங்க மீன் சொல்லுவாங்க அதான்.
அதான் அதான் அதே தான், அதான் அந்த கூரல் மீன்.
ஆ ஓகே ஓகே.
வாரம் சோளா காற்றுக்கு அதான் இனி தொழில்.
ஆ சரி சரி.
அடுத்தது வந்து இனி இந்த மாசி மாதம் கொடியேற்றதுக்கு ஒரு பெருநாளுக்கு முதல் வந்து நடந்தது. பெருநாளுக்கு அரைக்கொட்டியான தொழில் வந்து அரைக்கொட்டியான கும்பலா வாழை பஞ்சுரன் பூவாளின்னு சொல்லி அந்த மீன் போல.
அரைக்கோட்டியானா? ஆ பட் நீங்கள் தொழிலுக்கு போகிறீங்க என்ன போய் என்னென்ன பிரச்சனைகள் எதிர்நோக்குறீங்க நீங்கள்?
இங்கே என்ன இந்தியன் ரோலர் தான் பாரிய பிரச்சனை அதுதான்.
உங்களோட பிரச்சனைகள்? இந்தியன் ரோலர். இந்தியன் ரோலர் தானே?
இந்தியன் ரோலர் தான் பாரிய பிரச்சனை.
ஆ
இப்போ இது இவ்விடமெல்லாம் இப்போ கல் கொஞ்சம் தூரம் போக இவ்விடம் வரைக்கும் பெறுவானோ, இவ்விடம் வரைக்கும் வருவான்.
ஆ இங்கே வருவாங்களா? ஆ இதுக்கு இல்லாமா?
கொஞ்சம் 32 கடல் Kodiyakarai தான் கிட்ட.
இது என்ன Vedaranyam என்ன இஞ்சால? இது Vedaranyam தானே? Kodiyakarai Kodiyakarai.
அதான்
Kodiyakarai பக்கத்தில் எந்த சைடு என்ன இருக்கு? ஆ இந்த சைடு Kodiyakarai என்ன? ஆ சரி, இந்த சைடு பார்த்தீங்கன்னா Kodiyakarai. பட் உங்களுக்கு ஏதாச்சும் நச்சு விலங்குகள் அப்படி ஏதாச்சும் பாதிப்பு வந்திருக்கா இப்போ கடலுக்கு போய்க்க?
ஆமாம் ஆமாம். 2005ஆம் ஆண்டு ஆழி புழுவான்னு சொல்லி எங்களுக்கு அப்போ ஆழி புழுவான்னு தெரியாது, நாங்கள் சொறி என்றால் நம்பினாங்க.
ஆ
அதை இந்த இடத்துல வந்து சின்ன ஒரு துண்டு ஒன்று தான் பட்டது.
ஆ
அப்போ நாங்கள் அது வந்து அந்த ஆங்கிலத்தில் வந்து அதை சொல்கிறது ஜெலிபிஷ் சொல்லுவாங்க, ஜெலிபிஷ்.
ஆ ஆ ஜெலி ஃபிஷ். ஆ
அப்போ அதை நாங்கள் அதான் தான் இருந்தேன்னா புறதான் பார்க்க சொறி பட்டு அப்பா ஐயா எங்களோட அப்பா நான் தான் கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி போட்டு நான் கரையை உயிரோடு வருவேன்ன்றது எனக்கு சந்தேகம் தான்.
ஆ ஆ அவ்வளோத்துக்கு தான் இருந்தது.
ஓ அது வந்து எனக்கு சீனர் போட்டு அந்த காய் பேக்கப் பல்மான்னு சொல்கிறோம். அதை அதில் அந்த போய்க்கெல்லாம் என்ன செய்யணும்னா நெஞ்சுக்கு வந்துருக்கு, நெஞ்சுக்கு வந்திருக்கும்.
ஆ ஆ
அப்படியே நெஞ்சு அந்த இது வந்து ஆடி அழகி கொண்டு போக நேரிக்கும் இருக்குண்டு வாக்க அப்படியே அதை அப்படியே தளர்ந்தோண்டு போக நேரிக்க அந்த நேரிக்க பிடிக்கும்.
ஆ
அப்புறம் அப்படியே இந்த அது சாதாரண அப்புறம் நெஞ்சுக்கு வந்திருக்கும். நானே நம்பியில கரையை போவேன்ன்றது.
ஆ அவ்வளோத்துக்கு இதாக இருந்தது.
சரியாக அப்படியே வெளியில் கரையை போட்டோம்.
அப்புறம் என்ன செய்து நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போனீங்க?
கரையை போய் உடனே பஸ்ஸில் தங்கால ஹாஸ்பிட்டலுக்கு போய் தான் அங்கே உடனே என்ன அப்போ டாக்டர்மாருக்கு என்னென்னு தெரியாது.
ஆ
ஆனால் இதில் வந்து சொறி கடிச்சான்னு சொல்லி சொல்ல தான் இங்கே கடிச்ச காயத்தை காட்டுங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு என்னென்னு தெரியாது. அந்த காயம் பெறாத சொறி கடி
ஆ சரியோ.
அது அதோட அப்புறம் ஊசி அடித்தாங்க.
ஆ ஓகே ஆனாங்க.
ஊசி அடிச்சு தான் ஓகே. அதுக்கப்புறம் 2 நாள் அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்தான் வந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு நடந்த பிறகு கனவேருக்கு நடந்தது.
ம் ஆ சரி சரி.
அதுக்கு பிறகு தான் தெரியும் எங்களுக்கு இது ஒரு ஆளி புழு வந்துட்டு அந்த ஒரு ஜெலிஃபிஷ் மாதிரி ஒரு ஜாம்போத்த வடிவத்தில் வருமாண்டு அதுக்குள்ளே தான் மஞ்சள் மஞ்சள் இடியப்ப கூந்தல் மாதிரி தெரியும்.
ஆள் இப்படிவா? ஆ ஆ
அந்த சின்ன அது இந்த கை ரேகை இந்த ரகம் மாதிரி தான் கிடக்கும்.
ஆ
ஒவ்வொரு ஒவ்வொரு ரகம் முறிகிற மாதிரி முறிஞ்சு முறிஞ்சு விழும். ஆனால் ஒவ்வொன்றும் உயிர்
ஆ நிறைய அப்படி நிறைய உயிரினங்கள் பார்ப்பீங்களா அண்ணா? சரி சரி. முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மற்ற படம் ஒன்று நிற்குது. அண்ணா ஹாய்.
கையாண்டுற தம்பி. என்ன போட்டு அந்த பேரு?
என்ன பறந்து போகுது போட்டு? ஆமா, நானும் ஏதோ போட் கடல்ல போகணும் பார்த்தது வானத்துல போகுது. அண்ணா பார்த்தீங்கன்னா லைட்டை ஆன் பண்ணிட்டார். ரெடியா அண்ணா? இந்த அத்தாங்கெல்லாம் பிடிப்பினம். அப்போ கிரிக்கெட் விளையாடுவீங்க அண்ணா? நல்லா கிரிக்கெட் விளையாட எனக்கு ஈஸியா இருக்கும். என்ன பேலன்ஸ் நிற்கணும். என்ன வந்து தலையெல்லாம் ஏதோ செய்யுது, தலை சுத்துற மாதிரி கிடக்கு. ஆனால் கண்ணீரம் நின்றா அந்த சத்தி வர மாதிரி கிடக்கும். என்னண்ணா நான் முதல்ல இருக்க போனேன் இருக்க விடி அண்ணாங்களுக்கு பழைய இருக்கும்.
உங்களுக்கு பழைய இருக்கு மேடம்.
ஆனால் நான் விடிய இருக்க வந்து நான் இருக்கா விடிய இரவு வந்து விலை போட்டு போனாங்க. அடுத்த நான் விடிய வந்து விலை எடுக்க வந்து நாங்கள் சரி பயத்தர் பட்டு சத்தி வர மாதிரி கிடந்துச்சு.
கடைசியா சின்ன எல்லாண்டு காடினாண்டா.
நான் இவ்வளவு படகு கடல்லாம் போகும்னு நினைச்சு இப்போ நாங்கள் வானத்துலாம் போகுதுன்னு.
வந்து பல்சர் விளம்பரம் பண்ணுவோம் இல்ல, இது ஓடாது பறக்கும்.
ஆ
இங்கே இங்கே இங்கே
ஆங்க சரி வரணும். ஓகே.
இங்கேருந்து நீ இறக்கி கொண்டு போக கடையாக இருக்க பின்னுக்கு விட்பேரம் போடணும். இறக்கி கொண்டு போய்க்க திரும்ப காற்றை நோக்கி வரைக்குள்ள அணியத்துக்கு போகணும் பேரம்.
ஆ
மீனை பேரம் போடலாம் தானே?
ஆனால் இங்கே இப்போ உங்கள் வேணா போய்க்கல பின்னுக்கு தான் போகணும்.
ஆ ஓகே ஓகே.
அணியத்தை தூக்கணும்.
சரி போய்க்கு எந்த பக்கம் இருக்கணும்னு சொல்லுங்க, நான் இருக்கிறேன். உண்மையா நல்லா வித்தியாசமான அனுபவம் உண்டு.
எப்படி
காற்று எங்கேருந்து எங்கே வேணா வீசுது?
காற்று
அங்க இதுக்கு எங்க வருதோ?
இங்கேருந்து வீசுது. அப்போ இந்த பக்கம் தான் கூடுதலாக பேரம் போகணும். ஆனால் இந்த பக்கம் சரிக்கும்.
ஆ சரி சரி. காற்றடிக்கிற பக்கத்து பேரம் போடணும். சரி சரி.
ஓ, ஏன்னா அங்கே பக்கம் அவன் அடிச்சு தூக்கி விட்டுரும் போட்டு காத்தடி.
ம் இதை பார்த்துட்டு நீங்கள் வேறத்துக்கு யோசிப்பீங்க, வராதீங்க. வந்தோமா மார்க்கெட்டுக்கு போனோமா மீனை வேண்டாமான்னு இருக்கணும்.
மீனை வேண்டாம் சாப்பிட்டா இருக்கணும்.
அண்ணா பார்த்தீங்க சொன்னால் மீன் பிடிக்கிறது ரெடி ஆகிட்டார். தத்தாங்க கையில் எடுத்துட்டார் பாருங்க. பட் அங்காலையும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மீன்பிடி படகுகள்லாம் நிற்கிது முன்னு பாருங்க. பாக்குடி மேலே இருக்கும். தூரத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் லைட் வெளிச்சம் எல்லாம் தெரியுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் அவையிலும் முரல் வேட்டை தான் வந்தவன்.
வந்து போவோமே, வேறு போவோம்.
அதுல தெரியுதா?
அண்ணா பிடிக்க போறார், பிடிக்க போறார். முரல் எங்கே நிற்கிறேன் பாருங்க. நான் பிடிக்க காட்டுறேன் உங்களுக்கு. வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் இதெல்லாம். நீங்கள் நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அவ்வளோ இடத்துக்கெல்லாம் முயற்சி எடுக்கணும். பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்தா உங்கள் முன்னுக்கு முரல் ஒன்று கண்டுறேன் நானும். லைட்டு தெரியுது. இந்தா இந்த இந்தா ஓடுது ஓடுது உங்க ஓடுது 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 உங்க அந்த வெளிச்சத்துக்கு அப்படி தெரியுது முரல். மிஸ் ஆயிட்டு பாருங்க எப்படி முரல் பிடிக்கணும்னு சொல்லிட்டேன். மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையை போட்டு அடுத்து நான் வந்து எடுப்பினோம். இதெல்லாம் அப்படி இல்லை, உடனுடன் பிடிக்கணும். ஓட விட்டு பிடிக்கிற மாதிரி தான் முரல் வேட்டை தான் சொல்லலாம் இதெல்லாம்.
ஆ சிட் மிஸ் ஆயிட்டு. அங்கே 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 அதில் நிற்குது முரல் உண்டு.
வாயா
ஆ அப்படி வரட்டு அப்படி வரட்டு அப்படி வரட்டு. வெற்றிகரமா ஒன்று முதலாவது துடிக்குது வேறங்க. அதுக்கு ஒன்று ஒன்று ஒன்று.
எத்தனை அப்படி விட்டது? ஒன்று தானே.
ம் அதுக்கே வச்சிருப்பீங்களா அப்படியே? ஓடா அடுத்த படி கேட்க, அடுத்த படி கேட்க ஓடா. அதுக்கு என்ன துடிச்சு கொண்டிருக்குது வேணும்.
அதுக்கு இது அமர்த்தி எடுப்பாரு. அலங்கத்தில் என்ன விட்டுரும்.
அடுத்து அங்கே அங்கே ஓடுது. ஆ இப்படி விட்டுட்டா? இல்லை மிஸ் ஆயிட்டு. பாருங்க எப்படி வித்தியாசமான அனுபவம். jaffna தனுஷ் நிற்கிறார்.
இருட்டுனா கேமரால வீடியோ தெரியாடா. அதான்
இந்த ஃப்ளாஷ் அடிக்காத, ஃப்ளாஷ் அடிச்சா மீன் உன்னோட வந்துடும். அந்த அண்ணா முன்னுக்கு நிற்கிற அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெளிச்சத்தை பார்த்து எங்கே முரல் மீன் நிற்குதுன்னு சொல்லி இப்போ டோர்ச் அடிக்க தெரியும் தானே. தெரிஞ்சோன்னா அந்த இடத்துக்கு கையை காட்டுறார், இல்லாட்டி இந்த டோர்ச் லைட்டை காட்டுறார். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு அந்த ஓடுற அண்ணா அதுக்கு தானே வெட்டி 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 ஓடி ஓடி அந்த அண்ணாக்கு உதவி செய்து கொண்டிருக்கார். அப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி இப்போ அவருக்கு இருக்கிற கோஆர்டினேஷன் இவருக்கும் இருக்கும். அப்படி மாறி மாறி தான் ரெண்டு பேரும் மாறி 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 தான் அப்படி பிடிச்சு கொண்டிருக்கீங்கன்னா முதல் தர அப்படி அனுபவம் பாருங்க.
ஒரு மீன் பிடிச்சு முடிய
எவ்வளோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில் தான் மீனை பிடிக்கணும். பிடிச்சு போட்டு வந்து சந்தையில் விற்பனை செய்யணும். அதை பார்த்துட்டு நாங்கள் அங்கே போய் குறைச்சி கட்டு இதுன்றது. அதே இப்போ நாங்கள் ஃபுட் சிட்டின்னு சொன்னால் கேட்ட விலைக்கு நாங்கள் ஃபுட் சிட்டின்னு சொன்னால் எல்லாம் அப்படியே அடித்த விலையை கொடுத்துட்டு வந்து வருவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் அப்படி இல்லை. சந்தையில் நாங்கள் எல்லாம் குறைச்சி குறைச்சி கேட்போம். அங்கே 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 அதுக்கு இதுக்கு நிற்குது, இந்தா இல்லை நிற்குது.
அதுக்காக வந்து இந்த வீடியோ வந்து அப்படியே கேஎஸ்என் சேனல்ல வேற மாட்டீங்க வந்து அதுல இருந்து பிடிச்சாச்சு.
முரல் முரல் முரல். ஆ சிக்கினா ரெண்டை பாருங்க. ஆ ஓகே ஓகே. எத்தனை கிட்டத்தட்ட ரெண்டா மூண்டா?
துடிக்குது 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 துடிக்குது.
ஆ மூன்று முரல். இந்தா ஒரு மூன்று முரல் பிடிக்கிறதுக்கு வரல என்ன மாதம்னு சொல்லி பாருங்க. இந்த பாருங்க முரலை, முரல் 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 தான் மாதகள்ன்ற மாசி மாத சிறப்பான முரல். துடிச்சு கொண்டிக்குது.
அடுத்தபடி வெட்டும்.
ஆ அடுத்த எப்படி டச் இந்த பெரிய முரல். ஆமா ஐயோ
கடிக்காதாண்ணா? இல்லையே
இந்த பாருங்க, பயப்படா பயப்படா.
இல்லையே பிடிக்கிறேன் நான். பிடிச்சிட்டேன், போட்டுட்டேன். அட திருப்பி வெளியில வர
இந்த பெரிய முரலுக்கு பேர் பார்த்தீங்கன்னா வாழை முரலாம். இப்போ இது சின்ன
சின்ன
அதான் சீசன் இந்த இது
அதான் சீசனா?
மாசி
அதான்
இது சின்ன இதான் மாசி முரலாம். இதான் சீசனுக்கு எப்படி வர்றது. எதுனா டேஸ்டா இருக்கும் மாசி முரலா?
மாசி முறை
மற்றது பார்த்தீங்கன்னா இந்த மாசி முரல் இருக்கு தானே, இதுதான் பார்த்தீங்கன்னா சுவையாக இருக்குமா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முரல் வேட்டை மட்டும் பார்த்துருப்பீங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்க பிடிபட்ட முரல் இருக்கு தானே, இதை நாங்கள் புட்டோட முரல் சொதியும் முரல் பொரியலும் அப்படி வித்தியாசம் வித்தியாசமாக சமைக்க போகிறோம். அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் பார்த்துட்டு எப்படி இந்த சொல்லி கமெண்ட்டில் சொல்லிக்கொள்ளுங்க. உண்மையாக அந்த நிற்கிற அண்ணா பார்த்தீங்கன்னா கூட ஒரு பேலன்ஸ் பண்ணணும் பாருங்க.
அடுத்த ரெண்டு மாறி மாறி பிடிக்கும்.
கையில் ரத்தம் அங்கே இருக்குது, கால் பேலன்ஸ், கால்ன்ற பேலன்ஸ் வச்சு தான் நான் பிடிக்கிறேன். அதுவும் அடித்து பிடிக்கணும் பாருங்க எப்படி பிடிக்கிறான்னு சொல்லி. நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கே கரை லைட் தெரியுதா? அந்த கரை அங்கேருந்து வந்து நாங்கள்
மகனாக்களே வேற இது இல்லைண்ணா.
ஆ அங்கே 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 இந்த வாங்க, இதில் பிடிக்க போகிறாங்க. துள்ளி குதிக்குது முரல், வேறங்க முரல்லாம் துள்ளி குதிக்குது முரல். இந்தா அந்த அண்ணா பாருங்க, உண்மையா எப்படி பிடிக்கிறான்ண்டு எனக்கே காட்டடிக்குது அந்த அண்ணா.
ஓ கீழ அடிக்குது அடிக்குது. ஓ அதுக்கு போகணும்.
அடிக்கிற கஷ்டம்.
அந்த
அங்கே போதுங்க, போதும் போதும். சும்மா 8 போட்டு 7 போட்டு 7.5 போட்டு எல்லாம் தான் முறை பிடிக்கிறோம் நாங்கள். ஏண்டா 8 போட்டு 7.5 போட்டு தான் முறை பிடி.
ஓ சரி, தண்ணி அடிச்சுட்டு போன்
ஃபோனுக்கு தண்ணி சரி, மைக்குக்கு தண்ணி, ஃபோனுக்கு தண்ணி.
போன்ல பட்டா பிரச்சனை இல்லை. போன் ஓகே, இது தாக்கு பிடிக்குது.
ஆ உங்க உங்க நீங்கள் ஓடினது காணல.
மைக் தான் பிரச்சனை.
அண்ணன் உண்மையா அண்ணன் எனக்கு தான் பாராட்டணும்.
ஆ ஓ
அண்ணா தான் உண்மையா அண்ணாண்ட டேலண்டுக்கு
அண்ணா எப்பட்றா
மிஸ் ஆயிட்டு எப்படி நிற்கிறான் பாருங்க. உண்மையாவே பார்க்குற நீங்கள் ஒரு அண்ணாக்கு இருக்கா வாழ்த்துக்களை சொல்லி விடுங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படகுலையும் ஒவ்வொரு அண்ணா வேறு நிற்பினோம். இங்கே அத்தனை பேர் அண்ணா இல்லை எல்லாருமே நிற்கணும். வயசு கூடின ஆக்கள்லேருந்து குறைஞ்ச ஆக்கள் மட்டும் நிறைய பேர் நிற்கணும். பார்க்குற நீங்கள் எல்லாருமே இவருக்கு ஒரு சல்யூட். வெளிச்சம் இருக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு கூடியமே கிடக்கும். அண்ணா பிடிக்க போகிறோண்டு. ஆ அப்படி விட்டுட்டு
ஃப்ளாஷ் போடப்படாதா?
இப்போ நிறைய இடங்கள்ல நிறைய மீன்பிடி படகுகள் எல்லாம் நிற்குது. இந்த அங்கே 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 அப்படி நிறைய இந்த லைட்டெல்லாம் தெரியுது தானே, எல்லாமே படகுகள் தான்.
வழியில ஃப்ளாஷ் போட்டுட்டான்.
எல்லாருமே பிடிச்சு கொண்டு நிற்கணும்.
இந்த டைம் பார்த்தீங்கன்னா திருப்பி வேற அதே டைம் வேற அதே டக்குனு போட்டோ எடுக்கக்கூடிய வந்தா.
இந்த இந்த அந்த ஒரு முரல் ஒரு முறை ஓடுது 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 ஓடுது. இந்த ஓட ஓட விட்டு திலத்தி திலத்தி
ஓ
பாருங்க. முரலுக்கு விலை போட்டு பிடிக்கலாம் அண்ணா.
விலை போடலாம். இப்போ விலை போட்டு பிடிக்கிறது
ஏன்?
ஆ பிடிக்க.
வேண்டாம். வேலையை நான் கொடுக்க போட்டு விட்டா இந்த போட்டில் வேலை போட்டு வந்து விலை வட்டி போடுவேன்.
ஆ ஓகே ஓகே.
ஆ
செலவு கூட வருமே.
இன்ஜினை ஓட தெரிய வெட்டு வெட்டு போடணும். சேதாரம் கூடும்.
ஆ சரி. உண்மையாக அந்த அண்ணா கதைக்கவே இல்லை. அவர் இந்த லைட் அடிக்கிறத வச்சு தான் இந்த அண்ணா ஓடுற பிடிச்சாச்சு.
ரெண்டு பேரும்
யாருக்கிட்ட?
இப்படி விட்டுட்டாரு.
ஓ
அங்கே அதுக்கு துள்ளு தானே.
அங்க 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 ம்
ஆ அப்படி விட்டு ஒன்று தான்.
இல்லை முன்னால் வாஞ்சது
இந்தா 1 2 3 4 5 வித்தியாசத்துல
ரெண்டுமே. ஆ அங்கே இன்னொரு படம் அங்க
அங்காளையும் பார்த்தீங்கன்னா இன்னொரு படம் பிடிக்கும்.
அந்த அண்ணா ஆகல நாங்கண்ட. ஆ okay okay.
இதுலயே ஒரு போட்டி வைக்கலாம் உங்களோட.
ஓடுறா ஓடுறா ஓடுறா. இந்தா இந்தா. ஆ இப்படி வரட்டா பாருங்க நிறைய படகுகள். இதோ மொத்தம் எத்தனை பேர் அண்ணா வந்துருப்பீங்க பிடிக்கிறதுக்கு? எத்தனை படகு மொத்தம்?
தெரியாது தெரியாது.
ஆ தெரியாது.
இந்த சம்பளத்தில் இருந்து மாறுறோமா அதில் இருந்து மாறுறோம்.
ஆ சமுத்திர மாதம் எல்லாம் ரெண்டு படி ஓடிட்டேன். உண்மையாக எங்களுக்கு கொஞ்சம் நிற்க நிற்காம வயிற்ற புரட்டி கொண்டு வருது தானே.
அதே அண்ணா மேல
இன்ஜின் ஓடைக்கு வரா, இன்ஜின் ஓடைக்கு வராது.
ஆ
ஓடைக்கு வேற
ஓடைக்கு வராது. இப்போ நிற்க நிற்க அந்த அலை ஆட்டத்துக்கு வருதுதானே.
நிற்க தான் பேசுவோம்.
ம் அந்த ஓட ஓட எங்களுக்கு தெரியலை.
சைடுக்கு சைடு ஆட ஆட.
நிற்க எல்லாம் அந்த அலை ஆட்டம் இருக்குது தானே. அந்த ஆட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களோட வயலில் ஆடுபட்டு அப்படியே சத்தி வர மாதிரி கிடக்கு. பாருங்க எவ்வளோ கஷ்டம் உண்டு. ஆமாம் அல்ல என்ன அடி.
ஆமா பறக்குது. எது?
ஐயோ அண்ணா பார்த்தீங்களா
ம் அப்புறா அப்படிதான் சொல்லுவாங்க.
எப்படி
நிக்கிறார் அப்படி. ஆனா
என்னடா.
அந்த நான் நல்லா நீச்சல் தெரியுமா?
ம் அல்ல ஏதோ படகு தாழ்ற மாதிரி அப்படி அலை அடிக்குது. நேரில் நாங்கள் நிறைய அனுபவிக்கிறோம். ஆனால் உங்களை வீடியோவில் அதெல்லாம் தெரியாது. இந்த வாங்க எங்கே ஓடுறீங்க?
டக்குன்னு மடக்கப்புறம் ஆளை
வாங்க இந்த படகு போகிறோம். நிறைய படகு சுற்றி சுற்றி பிடிச்சி கொண்டிருக்கேன் பாருங்க. அந்த அண்ணா இடைக்கிற சரக்கில் விழுந்து நாங்களே பயந்து போட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் பிடிச்சு கொண்டு கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க அந்த அண்ணா பிடிச்சு கொண்டு நிற்கிறோம். நாங்கள் அப்படியே தனசா ஜாஃப்னா தனசு புறக்கி புறக்கி இதுக்கு போடுறோம். எத்தனை அஞ்சா 20 கிட்ட நீங்கள் நினைக்கிறேன் 20 கூட்டத்தை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கரைக்கு வந்துட்டோம். நிறைய மக்கள் நிற்கிறோம் அவங்கள சந்தையில். அதையும் காட்டுறோம் நான் உங்களுக்கு. அதையும் பார்த்துக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் பிடிச்ச மீன் என்ன? எத்தனை மீன் என்ன மொத்தம்?
37 38 கிட்ட கிடக்கு.
37 முரல் மீன். பாருங்க இவ்வளோ தான் பிடிச்சது.
ஆளு கை வஞ்சி எடுத்து போட்டு அஞ்சு ரெண்டு
பாருங்க இந்த அண்ணா உங்களுக்கு அடிச்சு பிடிச்சார். அண்ணா உங்களை சல்யூட் தான். எவ்வளோ மீன் உண்டு இந்த அண்ணா கூட்டின்னு வராங்களே. அண்ணா நன்றி அண்ணா ரெண்டு பேருக்கும். இப்போ நான் வீட்டு தான் முரல் வேண்ட போகிறோம். வேண்டி இதுக்கு நான் சொதியும் புட்டுமா வச்சு பொரிச்சு நான் செய்ய அடுத்த வீடியோவில் பார்த்துக்கொள்ளுவீங்க.
அந்த மீன் நாங்களும் வாங்கினோம்.
முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் நிற்கிறாங்க. எவ்வளோ பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முரல் மீன் மட்டும் தான் வந்தவேன். அவ்வளோத்துக்கு ஃபேமஸ் மாதல்ல முரல் மீன் பாருங்க. சரி சரி அது ஓகே ஓகே இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி சரி இருக்கட்டும்.
சரி ஓகே நன்றி அண்ணா.
சந்தோஷம், எல்லாம் சந்தோஷம் தான்.
இப்போ நாங்கள் முரல் எல்லாம் வேண்டியாச்சு. ஜெஃப்னா வச்சிருக்கார். பட் அதில் எண்ணெயும் பிடிக்கும் தானே, அதுக்கு பார்த்து தான் கொடுத்துட்டு போகிறோம். என்ன விலை என்னது?
இது ரெண்டுமே 5000.
ரெண்டு சேர்த்து 5000 ரூபா. பாருங்க பெரிய முரல்.
நிறைய மக்கள் நிறைய இடத்துல வச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் வேண்டி கொண்டிருக்கிறோம். பாருங்க. என்ன விலையில போகுது?
80 ரூபா.
80.
வாங்களேன். என்ன போற விலை? அங்க 80 போகுது. நீங்க எத்தனை வேணும் உங்களுக்கு? எத்தனை வேணும் உங்களுக்கு? சொன்னால நாங்கள் கேட்குது என்ன பணி?
ஓகே, இப்போ நாங்கள் வலிக்கிடுவோம். நிறைய பேர் வந்து கொண்டிருக்கோம், நிறைய பேர் வேண்டி கொண்டுலாம் போயினோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடலுக்கு போயிட்டு கரைக்கு வந்துட்டோம். கரைக்கு வந்து நாங்கள் மீனம் பண்ணி கொண்டு வீட்டை போய் கொண்டிருக்கோம். போய்க்கா நடு காய்ச்சி கொண்டிருக்கோம். உண்மையாக கடலுக்கு போய்க்க நிறைய கஷ்டம். அந்த மீன் பிடிச்ச அந்த அண்ணா இருக்காரானே, அதாவது அத்தாங்க ஒரு அடிச்சு பிடிச்சார். அவரை பார்க்க எனக்கு காட்டு அடிச்சு ஏன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பிடிக்கணும். அந்த அண்ணாக்கு சலூட். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செயற்பட்ட தான் அந்த மீன்களை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் அவர் அந்த லைட்டை காட்ட அந்த வரைக்கும் அந்த போட்டு எல்லாம் திருப்போனோம். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் மாறி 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 பிடிச்சு கொண்டு இருந்தவர். உண்மையாக பெரிய ஒரு கஷ்டம். நாங்கள் போன எனக்கு பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 2-3 தரம் போயிருக்கேன் கடலுக்குள்ள. ஆனால் இது பார்த்தீங்கன்னா கண்ணால் அப்புறம் போனதால அந்த போட்டெல்லாம் வேகமாக போயிருக்கேன். அப்படி அடி அடின்னு அடிக்குது. அதாவது காத்தில்லா சைக்கிள் ஓடினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அது கூட கொஞ்சம் பரவாயில்லை. இது அடிச்சு அடிக்க வயிறெல்லாம் வந்து நோவுது, எடுப்பு நோவுது, நேரி நோவுது, மற்ற வயிற்றை பிரட்டுது, அப்படி நிறைய இருந்தது. ஆனால் கரைக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வயிற்றை பிரட்டது குறைஞ்சி ஓட்டு. சரின்னு சொல்லி போட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு இப்போ நாங்கள் போகிறோம். உண்மையாக அந்த கடலுக்கு போயிட்டு வந்த அப்புறம் நிறைய படிப்பினை எங்களுக்கு. நாங்கள் சந்தைக்கு போயில நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவா குறைச்சி தாங்க குறைச்சி தாங்கன்னு சொல்லி கேட்கறது. ஆனால் இப்போ அந்த கஷ்டங்கள் அங்கே வேண்டிய கஷ்டங்கள் இனி இப்போ நம்ம நான் குறைச்சி கேட்கவே மாட்டேன். என்ன சொன்னால் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் மீன் பிடிச்சி கொண்டிருக்கணும். அதில் நீங்கள் பார்த்து அதுக்கு தான் வேண்டிக்கொள்ளுங்க. ஒரு சில வியாபாரிகள் விடுற பிள்ளையால பார்த்தீங்கன்னா எல்லா வியாபாரிகளும் பாதிக்கப்படணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கூட்டி விற்பினோம், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நேர்மையாக தங்களுக்கு கொஞ்சம் லாபம் வச்சு விற்பினோம். அப்படிப்பட்ட ஆகட்டும் நாங்கள் நேர்மையாக காய்ச்சி வேண்டிக் கொள்ளலாம். ஓகே, அவ்வளோதான். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னா சொன்னா நாங்களும் மீன் வேண்டி கொண்டு தான் போகிறோம். இந்த இது கிடக்கு கிட்டத்தட்ட எனக்கும் ஜெஃப்னா தனசுக்கும், மற்றது நாங்கள்
என்டிய தந்து விடு சரியோ.
மற்றது நான் இது எனக்கும் ஜெஃப்னா தனசுக்கும், மற்றது நாங்கள் நண்பர்களாக சேர்ந்து சமைக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வீடியோ வரும், அதில் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கேஸ் எங்க யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, see you, tata, bye bye.